அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சில விஷயங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒளிபரப்பப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இருபத்தி நான்காம் ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இது ஜுசு அஸ்-ஜுமர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நிறைவு பகுதியும், அல் முஃமின் என்கின்ற அத்தியாயத்தினுடைய முழுமை பகுதியும், ஹாமீம் சஜிதா என்கின்ற அத்தியாயத்தினுடைய துவக்க பகுதியும் இந்த ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே ஃபமன் அத்லமு மிம்மன் கதப அலல்லாஹி வ கதப பிஸ்ஸித்கி இது ஜாஅ என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் மீது பொய்யுரைத்து தன்னிடம் வந்த உண்மையை ஏற்க மறுத்தவரை விட பெரும் அநீதியாளர் வேறு யார் இருக்க முடியும்? இறை மறுப்பாளர்களுக்கான உறைவிடம் நரகமில்லையா? அலைசஃபி ஜஹன்னம மஸ்வல்லில் காஃபிரின். காஃபிர்களுக்கு உண்டான அந்த உறைவிடம் நரகமில்லையா என்று கேள்வி எழுப்புகின்ற துணியிலே அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய அத்தியாயத்தினுடைய ஜுசுவினுடைய துவக்கத்தை அமைத்து வைத்திருக்கிறான். வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வஸத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். உண்மையை கொண்டு வந்த ஒருவர், அதை மெய்யென ஏற்றவர் யாரோ அவர்கள்தான் இறையச்சமுடையவர்களாவார்கள். உண்மையை கொண்டு வரும் உண்மையை கொண்டு வந்தவரும் அதை மெய்யென ஏற்றவரும் யாரோ அவர்கள்தான் தக்குவாதாரிகள், முத்தக்கீன்கள், இறையச்சம் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்படி இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா இத்தகைய விஷயங்களோடு துவங்கியதற்கு பின்பாக ஒரு செய்தியை தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத்து ஃபீ மனாமிஹா ஃபயும்சிக்குல்லதி கலா அலைஹல் மௌத்த வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலிம் முஸம்மா இன்ன ஃபீ ஸாலிகல் ஆயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹு தாலா உயிர்களை அவை இறக்கும் தருவாயிலும் இறப்பு நேராதவற்றை அவை உறங்கும் போதும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். பின்னர் எந்த உயிருக்கு மரணத்தை முடிவு செய்து விட்டானோ அதை தன்னிடமே நிறுத்திக் கொள்கிறான். மற்றதை குறிப்பிட்ட தவணை வரை உயிர் வாழ அனுப்பி வைக்கிறான். சிந்திக்கும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் பல சான்றுகள் உள்ளன என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அல்லாஹு தாலா உயிர்களை கைப்பற்றுவது குறித்தும், அப்படி கைப்பற்றப்பட்ட உயிர்களுடைய உலக வாழ்க்கையினுடைய தவணை இன்னும் இருக்குமாயின் அந்த உயிர்களை திரும்ப அனுப்பிவிடுவதாகவும், எந்த உயிருக்கு உண்டான தவணை முடிந்து விட்டதோ அந்த உயிரை தன் கைவசமே வைத்திருப்பதாகவும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக குறிப்பிடுகிறான். அல்லாஹு தாலா அவனுடைய மாண்பை குறித்து மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். உடலிலே இருந்து உயிர்களை கைப்பற்றுகின்ற வானவர்களை அனுப்பி வைத்து பெரிய மரணத்தின் மூலம் அல்லாஹ் உயிர்களை கைப்பற்றுகிறான் என்றும், அவ்வாறே உறக்கத்திலும் மனிதர்கள் உறங்குகின்ற போது அந்த உறக்கத்தில் சிறிய மரணத்தின் மூலம் உயிர்களை கைப்பற்றுகிறான் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. ஒருவருடைய தவணை முடிந்துவிட்டால் வானவர்கள் வந்து உயிரை கைப்பற்றுகிறார்கள் ஒன்று. அதே போன்று அல்லாஹு தாலா உறக்கத்திலே அதை சிறு மரணம் என்றுதான் சொல்வார்கள். உறக்கம் என்பது சிறு மரணம். விழித்தால்தான் அது சரி, இல்லை என்றால் அது மரணமாகத்தான் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். உறக்கத்திலே சிறிய மரணத்தின் மூலம் உயிர்களை கைப்பற்றுகிறான். பெரிய மரணத்தின் மூலமாக அல்லாஹ் வானவர்கள் மூலமாக வானவர்களை அனுப்பி வைத்து உயிரை கைப்பற்றுகிறான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். மனிதனுடைய உறக்க நிலையிலே இருக்கக்கூடிய உள்ளார்ந்த விஷயங்களை அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான். சிறு மரணம் அதுதான் உறக்கம். விழிப்பு நிலையில் இயற்கையாக அவ்வப்போது ஏற்படுகிற தடைதான் உறக்கம் என்று அறியப்படுகிறது. விழிப்பு நிலையில் இயற்கையாக அவ்வப்போது ஏற்படுகிற தடையே உறக்கம் என்றும் அல்லது தூக்கம் என்று அழைக்கப்படுகிறது. உறக்கத்திலே மூச்சு விடுவதும் நாடி துடிப்பும் உணவு ஜீரணிப்பதும் வேறு சில அசைவுகளும் நடக்குமே தவிர அல்லாஹ் எதை நாடினானோ அது நிச்சயமாக அந்த உடல் இயக்கத்திலே நடந்து கொண்டே இருக்கும்.
என்றாலும் உறக்கத்தால் உடலின் ஆற்றல்கள் திரும்ப பெறப்படுகிறது. இது இறப்பு நிலைக்கு ஒப்பாவதால் உருவகப்படுத்தி இறப்பு என்றே அல்லாஹு தாலா உறக்கத்தையும் குறிப்பிடுகிறான். எனவேதான் உறக்கம் என்பது சிறு தூக்கம் என்பதற்கு சிறு மரணம் என்று சொல்வார்கள். அதே போன்று பெரிய மரணம் உடலை விட்டு உயிர் முற்றாகமாக பிரிந்து விடுவதே பெரிய மரணம் என்று சொல்லப்படுகிறது. உறக்கத்தின் போது நம்முடைய உயிரை புலன்களையும் விளக்கங்களையும் கைப்பற்றிக் கொள்ளும் அல்லாஹ் அந்த உறக்கத்திலேயே சிலருக்கு மரணத்தை வழங்கி விடுகிறான். வேறு சிலருக்கு மறுபடியும் உயிரை உடலின் ஆற்றல்களை கொடுத்து குறிப்பிட்ட தவணை வரை, ஆயுள் வரை உயிர் வாழ அனுமதிக்கிறான். இதுதான் உறக்கம் என்பது. சிறு உறக்கம் பெருவுறக்கம் என்பதற்கும், சிறிய உறக்கத்தை சிறு மரணம் என்றும் மரணத்தை பெரிய உறக்கம் என்றும் சொல்வதற்குண்டான தாத்பரியத்தை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் வாயிலாக தெளிவுபடுத்தியிருக்கிறான். உயிர்கள் வான்மண்டலத்திலே சங்கமிக்கின்றன என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்துவான். சஹீஹுல் புகாரியிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நீங்கள் படுக்கைக்கு சென்றால் உங்களுடைய கீழங்கியின் ஓரத்தால் விரிப்பை தட்டிவிடுங்கள். உறங்குவதற்கு முன்பாக நம்முடைய பெட்டை உதறணும்னு சொல்றாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையிலே எழுந்ததோடு அந்த பெட் அப்படி இருக்கும். அதுக்குள்ள ஏதாவது விஷ ஜந்துகள், ஏதாவது பூச்சிகள், விஷப்பூச்சிகள் போய் அடைந்திருக்கும், பல்லிகள், பாய்ச்சான் போன்றவைகள் இருக்கும். எனவே நீங்கள் படுக்கைக்கு சென்றால் உங்களது கீழங்கியின் ஓரத்தால் விரிப்பை தட்டிவிடுங்கள். ஏனெனில் அதில் என்ன விஷ ஜந்து ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதோடு மாத்திரமல்லாமல், நீங்கள் உறங்குவதற்கு முன்பாக என்னுடைய இரட்சகனே, உன் பெயரால் என் விலாவை தரையிலே கிடத்தினேன், உன் உதவியாலேயே மீண்டும் நான் எழும்புவேன். என் உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதற்கு நீ கருணை புரிவாயாக. அதை நீ கைப்பற்றாமல் மறுபடியும் அனுப்பி வைத்தால் உன் நல்லடியார்களை எதன் மூலம் நீ பாதுகாப்பாயோ அதன் மூலம் என் உயிரையும் காப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரார்த்தித்து விட்டு நீங்கள் உறங்குங்கள் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள்.
இறந்தவர்களுடைய உயிர்களை அவர்கள் இறக்கும் போது, உயிருள்ளவர்களுடைய உயிர்களை அவர்கள் உறங்கும் போதும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். அந்த உயிர்கள் எவை எவை அறிமுகமாகிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவைகளெல்லாம் அறிமுகமாகிக் கொள்ளவும் செய்கின்றன என்பதையும் இந்த வசனத்தினுடைய விளக்க உரையிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிட்டார்கள், இறந்து போனவர்களுடைய உயிர்களை அல்லாஹ் தடுத்து வைத்துக் கொள்கிறான், உயிருள்ளவருடைய உயிர்களை அல்லாஹ் திருப்பி அனுப்பி வைக்கிறான். அதில் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான குழப்பமும் நேர்வதில்லை. சிந்திக்கும் மக்களுக்கு இதிலே பல சான்றுகள் உள்ளன என்பதை தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அருமையான நேயர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் ஒரு செய்தியை சொல்லுகிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களே, தமக்குத்தாமே அநீதி இழைத்து எல்லை மீறி நடந்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்கள் பாவங்களை மன்னிக்கிறான், உங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். நிச்சயமாக அவனே மிகவும் மன்னிப்போனும் தகுந்த கருணையுடையோனும் ஆவான் என்று நபியே நம்முடைய அடியார்களிடத்திலே நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹுடைய கருணையையும் தயாள குணத்தையும் இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. பாவிகள் அனைவருக்கும் அறைகூவல் விடுக்கிறது இந்த வசனம். இறை மறுப்பாளர்களுக்கோ மற்றவர்களோ யார் பாவிகளாக இருந்தாலும் அவர்கள் பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்விடத்திலே மீளுமாறு இந்த வசனம் அழைப்பு விடுக்கிறது. யாராக இருக்கட்டும், முஃமினாக இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய பாவங்களிலே இருந்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹுடைய அருள்ல நீங்கள் நிராசாகி நிராசையாகி விடாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். உயர்ந்தோனும் வளமிக்கோனுமாகிய அல்லாஹ் பாவங்களிலே இருந்து பாவ மன்னிப்பு கோருபவருக்கு எல்லா பாவங்களையும் தான் மன்னிப்பதாக இந்த வசனம் அறிவிக்கின்றது. பாவங்கள் என்னவாக இருந்தாலும், கடல் நுரை போல் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் தான் மன்னிப்பதாகத்தான் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். பாவ மன்னிப்பு கோராமலேயே பாவங்கள் அந்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று இந்த வசனத்திற்கு பொருள் கொண்டு விடக்கூடாது. செய்த பாவங்களுக்கு, செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கோர வேண்டும். அல்லாஹ் ஆட்டோமேட்டிக்கா மன்னிச்சிருவான் அப்படின்லாம் கிடையாது. எதனாலும் கேட்டால் கிடைக்கும்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், இணை கற்பித்தல் ஒரு மிகப்பெரிய குற்றம். அதில் இருந்து மீளாதவருக்கு அந்த குற்றத்தை அல்லாஹ் மன்னிக்கப் போவதில்லை. ஏனைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனால் இணை வைத்து வணங்கி வழிபடுகின்றவர்களோடு இருக்கின்றார்களே, இணை வைப்பாளர்களாக இருக்கிறார்களே, அந்த இணை வைப்பு ஷிர்க்கை மாத்திரம் அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டான். நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இணை கற்பிப்போரில் சிலர்கள் கொலை செய்திருந்தனர், அதனை அதிகமாக செய்திருந்தனர். சிலர் வேறு சில குற்றங்களையும் செய்திருந்தார்கள், அதையும் நிறைவாக செய்திருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் கூறி வருகின்ற, நீங்கள் அழைப்பு விடுக்கின்ற எல்லாமே நன்மையானவைதான். நாங்கள் புரிந்துவிட்ட பாவங்களுக்கு பரிகாரம் ஏதேனும் உண்டா? நீங்கள் எங்களுக்கு தெரிவித்தால் நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று முஷ்ரிக்கீன்களும் காபிர்களும் வந்து கேட்கிறார்கள். அப்போது அளவற்ற அருளாளனின் உண்மையான அடியார்களான அவர்கள் அல்லாஹோடு வேறு கடவுளை அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் புனிதப்படுத்திய எந்த உயிரையும் தகுந்த காரணமின்றி கொல்ல மாட்டார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னதாக சொல்லி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களுக்கு உண்டான மன்னிப்பை குறித்து தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆக அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய நிலைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து, குற்றங்குறைகளை மன்னித்து, நாளை மறுமை நாளிலே நல்லவர்களோடும் மேம்பட்ட மக்களோடும் நம்மை சொர்க்கத்திற்குள்ளே நுழைவிக்க செய்கின்ற வகையிலே நடத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொள்வோம். நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோருவோம். அல்லாஹ் மன்னிப்பதற்கு போதுமானவன். ஷிர்க் என்கின்ற அந்த குற்றத்தை தவிர ஏனைய குற்றத்தையும் மன்னிப்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட மா பாதக செயல்களில் இருந்து விலகி நம்முடைய பாவங்களில் இருந்து பரிசுத்தம் பெறுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹு தாலா ஆக்கி தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.